போய் பாட்டு
ஏய், பாட்டு இப்படிதான் வரும். இப்படிதான் பாட்டு தொடங்கும்.
சரி திருப்ப பாரு பாப்போம்.
ஏரியில தண்ணி இருக்கு, அடுத்த வீட்டுல பொண்ணு இருக்கு. பாட்டுதான்.
அறிவு கேட்டேனா ஏரியில தண்ணி இருக்கிறதுக்கும் எத்து வீட்டுல பொண்ணு இருக்கிறதுக்கும் என்னடா சம்பந்தம்?
என்ன எருப்பதான் எடுத்து அடிச்சுக்கணும் போல இருந்தாங்க.
அறிவு கேட்டாங்க.
டேய் பாட்டுடா, இது பாட்டுடா.
ஒரு ஒத்து போற மாதிரி பாட்டு ஏன்டா?
எப்பா கம்பெனில இவனும் தாலியா இருப்பான்னு பார்த்தா இவனும் தாலியா இருப்பான்.
ஒரு பாட்டுனா எப்படி ஒரு கருத்தா கம்பீரமா?
ஏய், இது பாட்டுதான்டா. நான் என்ன சொன்னேன், நமக்கு தமிழ் செட் ஆகலன்னு நினைக்கிறேன். தமிழ்ல நமக்கு எவ்வளவு சூரியன் வச்சுக்கிறான்னு நினைக்கிறேன். நம்ம இந்தியில போயிடுவோமா? மேரே சப்புனுக்கு ராணி கப்பு, ராணி கப்பு வாயக்கி தூ சப்புயா ஆடிங்கன்னு சப்புயா.
அது ஒண்ணு கிடையாது. மேல கொஞ்சம் ஆகி போன கீழே தப்பு, கீழே கொஞ்சம் ஆகி போன மேல தப்பு.
சப்புயா ஆடிங்கன்னு சப்பு. ஆண்டா டேய் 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 புறம்போக்கு.
என்னடா
நானா நானா என்ன இல்ல ஆ என்ன சொல்லியா? இதுதான் உனக்கு சப்பே உனக்கு இதுதான் உனக்கு சப்ப உனக்கு கிடையாது. உனக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிறேன். நம்மள உட்கார உட்கார. ஏய் இங்க வாடா.
என்னடா?
எனக்கு தான் நாக்குல வந்து பல்லு மாட்டிக்கிச்சு, உனக்கு என்ன மாட்டிக்கிச்சு?
ஆமா, எனக்கு பல்லுக்கு போய் நாக்க மாட்டேங்குது.
மாட்டோம்.
என்ன ஒண்ணு இல்ல, அவனுக்கு போன வர வேற வேற ஆபரேஷன் பண்ண தயிர் விட்டுச்சான் பாக்குற பையன்.
அப்படி இல்லை, வரும்போது எவனோ பூ காசுல எடுத்து தடவி வந்துட்டானா நான் தெரியல, ஒரே கோபமாவே இருக்கிறான் இன்னைக்கு.
ஆ
ஏன்னு கேளு, இங்க கோழி கறி பிரியாணி தான் போடுறான் நாங்க.
ஆ ஆ
ஆனா பார்த்தா மூணு மூணு பரோட்டா ஒரு ஆம்லெட் வாங்கி வந்து கொடுத்தாங்க பாரு.
ஆமா, அவன் கூட
எவ்வளோ பையன் டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறான். போட்டு நம்மளை காய் காயின்னு காயலாம் போது அப்படின்ற அவன் அவனுக்கு ஹிந்தி பாட்டும் பிடிக்கலன்னு நினைக்கிறேன்.
அவன் கூட கதை தள்ளிட்டு தான் வந்தான். இந்த டிரைவர் பாட சொல்ற வண்டி நிறுத்தாதான் நான் புரியல.
ஒரு விஜய் பாட்டு வைப்போமா?
ஆ போடு புடி.
புல்தா புல்தாரே ஏ புல்தா புல்தாரே ஏ புல்தா புல்தாரே. ஏய், ஒரு ஒரு ஆம்பளைக்காவது அவன் பண்றதுக்கு ஒரு வேலை இருக்குது.
திருப்பி திருப்பி
புல்தா புல்தாரே ஏ புல்தாரே. விஜய் பாட்டு இது. இந்த பாட்டு உனக்கு பிடிக்கல. ஐயாவுக்கு தமிழே பாடலாம். ஏரியில தண்ணி இருக்கு, அடுத்த வீட்டுல பொண்ணு இருக்கு. ஏரியில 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 தண்ணி இருக்கு, அடுத்த வீட்டுல பொண்ணு இருக்கு. வாழைத்தோப்பு காத்து இருக்கு, கொத்து கொத்தா காத்து இருக்கு. வாழைப்பழ தோல் உன் வாயிலையா.
பெல்லு பெல்லு ஊசி சந்த வெள்ளி ஊசி சந்த வெள்ளி
டேய் யார் பாபா இந்த பாட்டு பிடிக்கலடா அவனுக்கு, அதான் அடிச்சு கிடக்குறேன்.
ஐயோ ஐயோ, அப்படியே ஈ ஓட்டுற மாதிரி ஓட்டுறா.
போய போய அந்த நாய் வாயில ஏன்டா
என்ன ரஜினி ஏண்டா எது வாயில கோலை விட்டுங்கிறாங்க?
நாய் வாயில
நான் என்ன சொல்றேன், நீ ஏன் ஓ ஓன்னு கத்திங்க கிடக்குற?
இருடா.
கம்முன்னு தான் இறான். நான் தான் பணத்தை வாங்கி போகிறது கத்திங்க கிடக்குறேன். நான் என்னன்றேன், ஐயாவுக்கு இதிலெல்லாம் பிடிக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆ பாரு பாரு.
ரஜினி பாட்டு பாடுவோமா? ரஜினி பாட்டு அதில் பிடிச்சினா ஐயா கரெக்டாக வருவார்னு நினைக்கிறேன். ஏய், அண்ணாமலை படத்துலேருந்து
எப்படிடா எடுக்கிற பாட்டு?
இப்ப பாரு எடுக்கிறேன்.
எடு
நீ ஆனா கரெக்டா ஆயிட்டு.
எடுடா எடுங்க.
ஆ அண்ணாமலை அண்ணாமலை அதுமாரி சிரிக்காத எதுமா, அதுமாரி சிரிக்காத. எனக்கு சூத்து வாயெல்லாம் பட்டிங்க தோல் வா. அண்ணாமலை அண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலை உண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை உன் அம்மாளுக்கு ரெண்டு
எங்க அம்மா எங்க ஆத்தா எங்க
நான் என்னன்றேன்னா, உன் அம்மா வாங்க வாத்தா வீட்டுன்னு வரேன், தப்பா நினைச்சுக்காத. பணம் கம்பெனில எவ்வளவு வாங்கி வச்சுட்ட?
மாடு
வாய் சொல்ல அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம்
இருடா இருடா
ஆ அஞ்சு லட்சம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது, அஞ்சு லட்சம் வாங்கிக்கிறேன்.
அது ஆமாண்டா.
இப்படி வா முன்னாடி வா. அஞ்சு லட்சம் வாங்கிக்கிறேன்.
ஆமா
இந்த அஞ்சு லட்சத்தை இந்த வருஷம் நம்ம ஒரு ஒரு நூத்தி அறுபது நைட் நூத்தி எழுபது நைட் ஆடுவோம்.
ஆமா,
இந்த நூத்தி எழுபது நைட் நீ அடைக்க முடியாது.
அடிக்க முடியாதா?
ஆமா, அதனால ஓத்தாளி உங்க அம்மா வெயிட் பண்ணணும், நாங்க சேர்த்து அடிச்சாங்க.
பேசுங்க அப்படியே.
அதுக்குதான் ஈ ஓடு.
கால தாமதம் இல்லை.
ஏன் கால தாமதம் கேக்குற? அதை ஏன் கேக்குற? எனக்கு என் பொண்டாட்டிக்கு பெரிய தகரகார ஆகி என்ன தகரகாரு?
என்னடா தவறுதாங்க?
என் பொண்டாட்டி என்ன அடிக்க, அவன் என்ன அடிக்க, என் பொண்டாட்டி என்ன அடிக்க, அவன் என்ன அடிக்க, மாத்தி மாத்தி அடிச்சுங்க நடக்கிறான்.
ஏண்டா பொண்டாட்டி அடிக்கல, அவன் தான் அடிக்கிறா.
ம், அவதான் என்ன அடிச்சுங்கிறான்.
ஏய் ஏய்,
ஏன்னு கேளு. ஊ வீட்டுல இப்ப நிறைய ஆம்பளைங்க கிட்ட ஆம்பளைங்க தான் வருவாங்க, வெளியே வர மாட்டான்.
ஆமாண்டா.
ஆ மாமா ம் ஆனா வீட்டுல வச்சு ஊமை குத்தா குத்துறாளுங்க தெரியுமா? என்ன அது மாதிரி தான் குத்துறா. ஏன் குத்துறா?
என்ன ஏடா இருக்கிற ஏன் குத்துற?
ஏன் குத்துறா? ஏன் கல்யாணம் பண்ணி வந்தனே, நீ என்ன நகை நட்டு போட்டுன்னு வந்தேன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன்.
ஏய்
நான் அன்னைக்கு வரும்போது என்னை சும்மா விட்டேன், இன்னைக்கு மட்டும் நகை நட்டு போடலன்னு என்ன கேட்கறியான்னு என்ன கேட்டான்.
ஏய் ஏய்
நான் என்னன்னா, சரி வந்தது வந்துச்சு, போனது போன போச்சு, இப்ப என்னதான் உனக்கு நான் குறை வச்சிட்டேன், ஏன் இப்படி என்ன போட்டு அடிக்கிறேன்னு கேட்டான்.
ஏய்
ஏன்
மொத்தம் பஸ்ல போயிடுச்சு அப்படி சொல்லு.
மசரா போயிடுச்சுன்னு சொல்லுவா, மசரா போயிடுச்சாண்டா.
பஸ்ல போயிடுச்சு அப்படி சொல்லு.
அது ஒன்றும் இல்லை. இப்போ திருக்கணும் ஒரு பந்து அவரை கொஞ்ச நேரம் கம்முன்னு தான் இரு.
இந்த மாரி என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை வந்துச்சு. என் பொண்டாட்டி என்னன்னா, கம்முன்னு இருக்க மாட்டேங்குது.
அவருக்கு தம்பி
கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க, கொஞ்ச நேரம்.
சும்மா கொச்சல் குத்துங்க கூடாதுண்ணா. இன்ட்ரெஸ்டே இருக்காது. அப்புறம் சும்மா கொச்சல் குத்து முன்னாடி உட்காந்து கொச்சல் குத்துங்க வேலை. ஒரு அளவு தான் எல்லாமே. வாய் இல்லைடா மூணு இல்லை ஒரே மட்டும் பண்றாங்க.
அதாங்க சண்டை வந்துச்சு, சும்மா விடுவனா? முன்னாடி ஏன்டி அடிக்கிறேன்னு கேட்டா, எனக்கு என்ன வேணும்னு கேட்டா, என் பொண்டாட்டி எனக்கு ரேவடியா வேணும்னு கேட்டா.
என்னது?
ரேவடியாங்க?
ஏய் ஏய்
ஆ, அந்த கன்றாவி தான் இந்த பாட்டெல்லாம் வச்சு விட்டோம்னு ஓட்டு பாரு பாம் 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 பான்னு அந்த மாதிரி பொட்டி வேணும்னு எனக்கு கேட்டா.
ஏய் ஆமாண்டா. ஏய் ஏய்
நான் என்ன பண்ணேன், ஏன்டி இந்த பொட்டி வேணுன்றதுக்காக என்ன போட்டு அடிக்கிற, என்ன கேட்டா நான் வாங்கி கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு ஆ நான் என்ன பண்ணேன், இவன் ஏரி வேலைக்கு கிளம்பி போனா பாரு, ஏரி வேலை காசு ஒரு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு வந்து வச்சிருந்தான்.
ரெடியா? ஏய் அடடே.
ஆ, நான் ஒரு ஐம்பது ரூபா வச்சிருந்தேன்.
ஏய் ஏய்
ஆனா கஷ்டப்படுற வேலையை ஏரி வேலை தாங்க. அப்படியே ஒரு நாலஞ்சு வேலை அடக்கமாக்கிக்கலாம். அப்படியே அப்படியே எலும்பை உடச்சு மாடா தேய்க்கிறாங்க.
என்ன வேலை? என்ன வேலை?
மாட்டை பிடிச்சி போய்க்கலாம்.
ஒரு வேலை,
ஆ, அப்படியே போய் களை கொத்திட்டு கணக்கு கொடுத்துட்டு வந்துடலாம்.
ரெண்டாவது வேலை.
ஆ, போய் ஊரா முட்டு கதையை உட்காந்து பேசலாம்.
ஆமாண்டா.
ஆமாங்க, வீட்டுல சோறு குழம்பு ஆக்கி வச்சிடலாம்.
ஏய்
இந்த நாலு வேலையை அடக்கமாக்கிறாங்க.
ஏய்.
கஷ்டப்பட்டு இவங்க வேலையை.